அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்னைக்கு ஒரு தலைப்பு, சிறப்பாக ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. எந்த லக்கினக்காரங்களுக்கு எந்த குணம் மூலமாக நன்மை அடையும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லக்கினத்தில் முதல் லக்கினமான மேச லக்கினக்காரங்களுக்கு ஐந்து ஒம்பது சாணாதிபதிகள் அந்த தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுடைய பேச்சும் அவங்களுடைய திறமையும் அப்புறம் அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரமாக அமையுமானால் நிச்சயம் அமையக்கூடிய வாய்ப்பினை உண்டு. ஐந்தாம் பாவம் என்பது வந்து இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தசாநாதன் காலகட்டத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு குண அதிசயங்கள் நல்லபடியாக வருமானா வரும். உயர்ந்த எண்ணம், உயர்ந்த நோக்கம், உயர்ந்த சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானே அந்த மேசராசி நபர்களுக்கு கொடுப்பாங்க. ஒன்பதாம் பாவம் சொல்லக்கூடியது குரு. அப்போ அந்த குருவோடைய தசாநாதன் அல்லது புத்திநாதன் வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு சிறப்புகள் வந்து பண மிகப்பெரிய சிறப்புகள் யார் மூலியமாக வரும்? தந்தை மூலமாக வரும், தந்தை உறவுகள் மூலமாக வரும். அந்த சமயத்தில் உங்கள் ஜாதகப்படி சூரிய பகவான் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும் நான் சொன்ன மாரி நல்ல எண்ணம், நல்ல நோக்கம், நல்ல திடமான ஒரு திட்டத்தை தீட்டக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே அதாவது ஐந்துக்குரிய சூரியனோ அல்லது ஒன்பதுக்குரிய குருவோ உங்கள் ஜாதகத்தில் சரியில்லாமல் நிலையில் இருந்தால் அந்த தசாநாளம் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வருமானா நிச்சயம் பிரச்சனைகள் வர வாய்ப்பினை உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ரிஷப லக்னக்காரங்களுக்கு புதன் பகவான் சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவம் அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவானுடைய தசாநாதன் காலகட்டத்திலோ அல்லது புத்திநாதன் காலகட்டத்திலோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியிலையும் சரி அல்லது வந்து போனால் பொருளாதார நிலையிலும் சரி, நீங்கள் ஒரு பணி புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அந்த பணியில் வந்து பண கடுமையாக என்னோடய உழைப்பை நான் போட்டிருக்கேன், இந்த உழைப்புக்கு தகுந்தாப்புல எனக்கு சரியான ஒரு பதவியோ அல்லது வந்து பண ஊனியமோ எனக்கு வரல அப்படின்னு மன சங்கடத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசிக்காரங்களாக லக்னக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த புதன் திசை ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய திசையாக மாறும் என்பது வந்து பண உண்மை. அதை மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு ஒம்பது குடையவனாக ஆவார். அதனால் அந்த சனி பகவானின் உடைய ஜாதக ரீதியை சனி பகவான் நல்ல இடத்தில் இருந்தால் உங்களை வந்து நல்ல செல்வந்தராக ஆக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனி பகவானே கொடுத்துருவார். ஆனால் ஒன்பதாம் பாவம் நல்லபடியாக இருக்க வேண்டும். ஒன்று ஆட்சியில் இருக்க வேண்டும் அல்லது உச்சத்தில் இருக்க வேண்டும்.
இதே சனி பகவான் உங்களுடைய லக்கினத்துக்கு ஆகாத ஸ்தானத்தில் போய் அமர்ந்தாலோ இல்லை ஆகாத கிரகத்தோடைய அமைப்பில் போய் சேர்க்கை பெற்றிருந்தாலோ அல்லது சுப பார்வை இல்லாமல் அசுப பார்வையத்தில் இருந்தாலோ உங்களை வந்து பணம் அந்த சனி தசை அல்லது சனி புத்தி காலகட்டத்தில் உங்களை வந்து பணம் டோட்டலாக உங்களுக்கு சரிவுகள் அதிகமாக கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தை நல்ல நிலைமையில் இருந்தால் உங்களுக்கு நான் சொன்ன மாரி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சனி பகவான் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு அஞ்சாம் பாவம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய தசாநாதன் காலகட்டத்திலோ அல்லது புத்திநாதன் காலகட்டத்திலோ, அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரம் ரீதியாக இந்த சுக்கிர பகவான் எந்த நட்சத்திரத்தில் ஆதிக்க பெற்றிருக்காங்களோ அவங்களுடைய தசாநாதன் காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குமானால் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த சமயத்தில் ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த நோக்கம், உயர்ந்த சிந்தனை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்களிடம் அன்பும் பாசமும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சுக்கிர பகவானே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு ஒன்பதாம் ஸ்தானம் அதிபதி யாராக இருந்தாலும் சரி, ஒன்பதாம் ஸ்தானத்து அதிபதியுடைய தசா காலகட்டத்தில் நல்ல அமைப்பில் இருந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை வகை, தந்தையுடைய உறவுகள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து மேன்மைப்படணும்னா நிச்சயம் படக்கூடிய ஒரு வாய்ப்பினை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வந்து போனால் Kadagam, இந்த கடகத்துக்கு வந்து போனால் அஞ்சாம் பாவம் சொல்லக்கூடியது செவ்வாய். ஆனால் இந்த செவ்வாய் சந்திரனும் செவ்வாய் அது வந்து போனால் இணையத்தக்க அப்படிங்கும்போது இந்த கடக லக்கினத்துக்கு அஞ்சாம் பாவம் செவ்வாயோடைய ஆதிக்கமாக வர்றதுனால அந்த அஞ்சாம் ஸ்தான அதிபதியோடைய தசாநாதன் புத்திநாதன் காலகட்டத்தில் ஜாதகர்கள் கொஞ்சம் கவனம் தேவைப்படுகிறது. அஞ்சாம் பாவம் எல்லா லக்கினத்துக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் இந்த கடக லக்கினத்துக்கு மட்டும் அஞ்சாம் பாவம் அதிபதி செவ்வாய், அவர் பாசிட்டிவும் கொடுப்பாரு, அதே சமயம் நெகட்டிவும் கொடுப்பார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவ அதிபதியுடைய தசாதானே போயிட்டுருக்கு, நமக்கு ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும் அப்படின்னு எண்ணத்தை மட்டும் இந்த கடக லக்கினக்காரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிக்க வேண்டாம். கொஞ்சம் அந்த சமயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பாட்டை நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையும். சரி, அஞ்சாம் பாவத்தில் கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் அதிபதி கொடுத்துருவார். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி வந்து இப்போ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவானே. அப்போ அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து இப்போ குரு கொட்டி கொடுப்பார் ஆச்சுன்னா அதை நம்ம கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு குரு பகவான் உங்களை வந்து தள்ளுவார் அப்படின்னு சொல்றாரு. அந்தமாதிரி வந்து போனால் குருவோடைய ஆற்றல் உங்களுக்கு வந்து இந்த கடக லகினக்காரங்களுக்கு நிச்சயம் உண்டாகுனா உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. அது மட்டும் இல்லாமல் தசாநாதன் உங்களுக்கு குரு தசை குரு புத்தி இந்த அமைப்பில் இருந்தால் உங்களுக்கு சகலவிதமான நன்மை உண்டு. முக்கியமாக குரு பகவான் லக்கினத்துக்கு கெடக்கூடாது. இந்த ஒன்பதாம் ஸ்தானம் கெட்டுட்டாவே தந்தை மூலமாக பிரச்சனைகள், தந்தை வகை மூலமாக பிரச்சனைகள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் எல்லாமே கொடுக்குற மாதிரி கொடுத்து அவர் வந்து பணம் பிடுங்கிடுவார் அப்படின்னு சொல்லப்படுது இந்த குரு பகவான். அதனால் வந்து பணம் இதுலேயும் கொஞ்சம் கவனமாக தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிம்ம லகினக்காரங்களுக்கு அதே குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி குருவாக வர்றதுனால பிள்ளைகள் மூலமாக அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குமானால் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி உங்களுக்கு நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அதே குரு பகவான் உங்களுக்கு கெடக்கூடாது. கெடாமல் இருந்தால் பூர்வீகத்தில் நன்மைகள் ஏற்படும். எங்கே போனாலும் ராஜ மரியாதை கௌரவத்தை வந்து பண நிலைநாட்டும். உங்களுடைய சொல்லு பிறருக்கு வந்து பண ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சூரியன் குருவும் இணைந்தாலோ அல்லது வந்து பாறை பெற்றிருந்தாலோ அந்த ஜாதகருக்கு வந்து பணம் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் உண்டு அப்படின்னு நம்ம ஆணித்தனமாக அடித்து சொல்லலாம் அப்படின்னு வாய்ப்பினை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒன்பதாம் ஸ்தானாதிபதி வந்து பணம் உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கமாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு தர்மகர்த்தாவாக அமைய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்கள் ஒரு சிறப்பான ஆலயத்தை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஐந்தாம் பாவ அதிபதி குருவும் ஒன்பதாம் பாவ அதிபதி செவ்வாயும் பலமாக திக்பலமாக இருந்தால் இந்த சிம்ம லக்னக்காரங்கள் நிச்சயம் ஆலயம் கட்டுவாங்கன்னா ஆலயம் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் இறை திருப்பணிக்கு வந்து பணம் அவங்க தன்னையும் அப்பளிச்சக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமானால் ஏற்படக்கூடிய வாய்ப்பினை உண்டு. அது மட்டும் இல்லாமல் உலகமே வந்து வியப்பு சொல்லக்கூடிய வியந்து பேசக்கூடிய அளவுக்கு அந்த ஆலயம் சிறப்பாக நிற்குமானா நிச்சயம் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்ம லக்னக்காரங்க பொது ரீதியாக ஏதாவது ஒரு குளமோ அல்ல அல்ல வந்து வாய்க்காலோ வரப்போ அல்லது கோயிலை கட்டிட்டாங்கன்னா அஞ்சு தலைமுறைக்கு அவங்க வந்து பணம் அவங்க தான் ஆட்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு தத்துவமே அதில் அடங்கியிருக்கு. ஏன்னா ஐந்தாம் பாவம் வந்து பணம் குருவும் ஒன்பதாம் பாவம் செவ்வாயுடைய ஆதிக்கம் பொருந்து இருந்திருந்தால் அவங்க ஐந்து தலைமுறைக்கு செல்வந்தராக இருந்து அவங்க வாழ்க்கையை முடிச்சக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் Kanni லகினக்காரங்களுக்கு ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய சனியோடைய ஆதிக்கம். அப்போ சனி பகவான் உங்கள் ஜாதகத்தின் நல்ல நிலையில் இருந்தால் நீங்கள் தான் சக்கரவர்த்தி. நீங்கள் எந்த ஒரு தொழிலும் நீங்கள் கையை வச்சா அது பொன்னாக அமையும். ஏன்னா சனி பகவான் நீதிமான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நீதிக்கு இணையாக அவர் தொழில் புரிவார்னா நிச்சயம் புரிவார். உங்கள் பேச்சு மேன்மை அடையுமா? நிச்சயம் அடையும். அரசியல், அரசாங்கம், மேடை பேச்சு, அப்புறம் வந்து செயலாக்கம், இது எல்லாமே வந்து பண டாப் ரேஞ்சில் கொண்டு போய் விட்டுருவார் இந்த சனி பகவான். இருந்தாலும் ஒரு விஷயத்தில் கவனம் தேவை. சனி பகவான் பன்னெண்டு கட்டத்தில் எந்த கட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த லகினமாக இருந்தாலும் சரி, சனி பகவான் மட்டும் கெடக்கூடாது. கெட்டுட்டால் சகல விதமான பிரச்சனைகளுக்கும் அவர் வந்து பண சில பல பல வகையான கர்மாக்களை அவங்க அடைவாங்க. இந்த சமயத்தில் ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய இருக்குங்க. பாவம் புண்ணியம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த பாவனை என்ன, புண்ணியனா என்ன அப்படின்னா, சில ராசிக்காரங்கள் புண்ணிய ஸ்தலம் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். என்னென்ன வந்து அஞ்சு ராசியை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். Mesham, Simmam, Kumbam, அப்புறம் Meenam, முக்கியமாக Dhanusu, அதை சேர்த்திக்கோங்க. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கும் புண்ணியம் அவங்க எந்த அளவுக்கு செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு இப்போ நல்ல அடுத்தடுத்த வம்சங்கள் அவங்களுக்கு நல்லபடியாக நிற்பாங்க, நிலையாக நிற்பாங்களான்னு நிற்பாங்க. ஆனால் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் புண்ணியம் இல்லாமல் பாவத்தை செஞ்சிட்டாங்கன்னா அஞ்சு தலைமுறைக்கும் அவங்க வந்து இப்போ எங்கள் தாத்தன் என்ன தான் பண்ணி விட்டுட்டு போனானோ தெரியல, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு அந்த வந்து பாவத்தை சுமக்குமானா நிச்சயம் சுமக்கும். இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் தயவு செஞ்சு புண்ணிய ஸ்தலத்துக்கு சொல்லக்கூடிய பாத யாத்திரையாக ஒரு முறை உங்களுடைய வ ஆயுள் முழுவதுக்கு முன்னாடி பாத யாத்திரையாக நீங்கள் இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு சொல்லக்கூடிய ராமேஸ்வரம், காசி இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது. அங்கே போய் கங்கையில் போய் முழுகிட்டு வர்றது நல்லது. இல்லை எனக்கு என்னுடைய காலகட்டத்தை அந்த ஸ்தலத்துக்கு நான் போக முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் உங்கள் பகுதி இருக்கக்கூடிய ஆலய திருப்பணிக்கு உங்களால் முடிந்தது ஒரு திருப்பணியை வந்து செய்து முடியுங்க. ஒன்று வந்து பணம் கோயிலுக்கு வந்து வண்ணங்கள் பூசுங்க, அது ஒரு நல்ல திருப்பணியாக அமைஞ்சிடும். அல்லது கோயிலுக்கு வந்து போனால் விளக்கு வந்து போனால் பஞ்சலோக விளக்கு சொல்லக்கூடிய விளக்குகள், கோயிலுடைய குளம், அதை வந்து சீரமைப்புகள் அதை செய்து பாருங்கள், அது ஒரு உங்களுக்கு ஒரு புண்ணியமாக அமையும். இப்படி கோயில் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் வந்து போனால் வாரண்டியாக போய் செஞ்சாங்கன்னா அந்த குடும்பம் வம்சம் விருத்தி அடையுமா? நிச்சயம் விருத்தி அடையும். தயவு செஞ்சு இந்த ராசிக்காரங்கள் நிச்சயம் திருப்பணியில் ஈடுபடுங்க, புண்ணியஸ்தலத்துக்கு சென்று வாருங்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் இனிதொரு நிச்சயம் சந்திக்கும் வரை உங்களை எனது விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.